அதிசயம். இதன் ஆசிரியர் கந்தர்வன். அறுப்பு காலம் முடிந்திருந்தது. பிந்தி எள் விதைத்தவர்கள் வீட்டு வாசலில் மட்டும் எள் செடி போர்களாய் கிடந்தது. வெயில் மயக்கத்தில் ஆட்கள் திண்ணைகளில் கண் சொருகி கிடந்தனர். 3 மணி சுமாருக்கு பெரிய வீட்டு பக்கம் சலசலவென்று சத்தம் வந்தது. தொடர்ந்து தெருக்களில் சலனம். பயல்கள் உற்சாகமாக பெரிய வீட்டுக்கு ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஓட்ட சத்தத்தில் திண்ணைகளின் உறக்கம் கலைந்து என்னவென்று பார்க்க கைப்பிள்ளைகளை தூக்கி கொண்டு பெண்களும் துண்டுகளை எடுத்து முதுகில் போட்டுக்கொண்டு ஆண்களும் சென்றார்கள். பெரிய வீட்டு சிமெண்ட் திண்ணையில் ஒரு திடமான மனிதர் உட்கார்ந்திருந்தார். முகம் மட்டுமே சின்ன பூசணிக்காய் மாதிரி உருண்டு பெரியதாய் இருந்தது. கைகள் ஒவ்வொன்றும் நீளமான தேக்கங்கட்டைகள் போல் இருந்தன. தோள்கள் உயர்ந்து நெஞ்சு படர்ந்து பெரிய வயிறு அடங்கி பதுவிசாக உட்கார்ந்திருந்தார். அவருக்கு அளவாயிருந்த அரக்கை சட்டைக்குள் ஊர் பெரியாம்பளைகள் 2 பேர் நுழைந்து கொள்ளலாம். மழைக்கு அடர்ந்து வளர்ந்த புல் கூட்டமாக நெஞ்சு முடி செழித்து தெரிந்தது. கழுத்துக்கு கீழே வலது தோளில் கருப்பு போர்வை ஒன்று மடித்து கிடந்தது. சுற்றி சேர்ந்துவிட்ட கூட்டம் காரணமாக காற்றில்லாமல் முகத்தில் வேர்வை படர்ந்தபோது அந்த போர்வையில் துடைத்து கொண்டார். அவர் பனை மரத்தை பிடுங்க போறார் என்றார்கள். வேரோடா என்று கேட்டதற்கு பூமிக்கு மேல உள்ள கொஞ்ச வேரோடு என்றார் பெரிய வீட்டுக்காரர். ஊரில் அதுவரை நடந்திராத அதிசயம் நடக்கப் போவதில் குதியாட்டம் போட்டார்கள். ஓடிப்போய் ஊருக்குள்ள நிற்கும் பனை மரங்களை அண்ணாந்து பார்த்துவிட்டு ஆ என்றார்கள். மரத்தின் தூரை கட்டிப்பிடித்து பார்த்துவிட்டு அம்மாடி என்றார்கள். பெரிய வீட்டம்மா அவருக்கு மோர் கொடுத்தது. ஒரு சர்வசட்டி நிறைய. 6 ஆள் குடிக்க வேண்டிய மோரை அவர் 2 கையிலாலையும் வாய்க்கு மேல தூக்கி அண்ணாந்து குடித்தார். தொண்டை சங்கு கோழி முட்டை அளவில் ஏறி இறங்கியதை ஊர்ஜனம் வைத்தக்கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தது. பெரிய வீட்டுக்காரர் திண்ணைக்கு வெளியே வாசலுக்கு போய் 4-5 பேரோடு கலந்து பேசிவிட்டு வந்து பெரிய முனியாண்டி வீட்டு மேல கொல்லைப்பனை என்றார். தாரை தப்பட்டைக்காரர்களுக்கு ஆள் அனுப்பினார்கள். ஒப்பனையற்று கேசம் கலைந்து அவசரமாக அவர்கள் வந்தார்கள். முதலில் வாங்கு மேகம் பார்த்து கூவியது.
தாரை தப்பட்டை மேல் வாத்தியங்களோடு அவர் நடந்தார். ஊர்ஜனம் அவரோடு நகர்ந்து சென்றது. பெரிய முனியாண்டி வீட்டு மேல கொல்லையில் தரைக்கு மேல ஜான் உயரத்துக்கு பாறை முளைத்த பூமி. ஒரு இடைவேளியில் பனை ஒன்று ஆகாயத்துக்கு நின்றது. கூட்டத்தை விலக்கி கொடுத்ததும் தோளில் தொங்கிய போர்வையோடு அவர் போய் பனைமரத்தை பார்த்தார். அதன் உயரத்தை அவர் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அவர் கண்கள் அதன் வேரிலேயே இருந்தன. கல் தரைக்கு மேல் முழ உயரத்துக்கு வேர்கள் அடர்ந்தும் மரம் அதற்கு மேலுமாக நின்றது. விரல் தடிமனில் கருப்பாக வேர்கள் நெருக்கி மரத்தை தாங்கிக் கொண்டு நின்றன. அவர் அடிமரத்தை தொட்டு வணங்கினார். பிறகு நெடுஞ்சான் கிடையாக மரத்தடியில் விழுந்து கும்பிட்டு எழுந்தார். ஜனங்களை ரெண்டு ஓரங்களில் நிற்கும்படி வைத்து மரத்துக்கு கிழக்காக நீண்ட பாதையை உண்டாக்கினார். மரத்திலிருந்து வெகு தூரம் நடந்து போய் சட்டென்று திரும்பி தொங்கு தோட்டத்தில் வந்து போர்வை போட்டிருந்த வலது தோளால் மரத்தை மோதினார். மரம் அசையாமல் நின்றது. மறுபடி அதே தூரம் நடந்து போய் வேகமாக வந்து மரத்தை மோதினார். 20 தடவைக்கு மேல மோதிவிட்டு போர்வையை இடது தோளுக்கு மாற்றிக்கொண்டார். ஆவேசமின்றி சோர்வும் இன்றி உணர்வுகளற்ற வேலைக்காரன் போல இடது தோளால் 20 தடவைக்கு மேல மோதிய பின் சற்று மரத்தடியில் நின்று வேர்பகுதியை பார்த்தார். ஜனங்களை எதிர்பக்க ஓரங்களில் நிறுத்திவிட்டு மரத்தை முன்பு மோதிய திசைக்கு எதிர் திசையான மேற்கு திசையிலிருந்து ஓடி ஓடி வந்து மோதினார். சட்டை உடம்போடு ஒட்டி கொண்டது. தலையிலிருந்தும் முகத்திலிருந்தும் சரளங்களாக ஓடியது வேர்வை. அடுத்த பக்கத்துக்கு மாறு முன்பு குனிந்து வேர்களை உற்று பார்த்தார். வடக்கிலிருந்து வேகம் குறையாமல் ஓடி வந்து மோதினார். கருப்பு போர்வை வலது தோளுக்கும் இடது தோளுக்குமாக மாறிக்கொண்டே இருந்தது. இத்தனை தடவை மோதிய போதும் தரையில் முளைத்த கல்லை போலவே அசையாமல் நின்றது பனைமரம். கம்பஞ்சோறு கரைத்து ஒரு சட்டியிலையும் பழைய சாதம் கரைத்து ஒரு சட்டியிலுமாக கொண்டு வந்து கொடுத்தார்கள் பெண்கள். அவர் கஞ்சி சட்டிகளை தொடவில்லை. கொண்டு வந்த பெண்களிடம் நன்றியோ வெறுப்போ காட்டவில்லை. எதுவும் பேசாமல் தெற்கு பக்கத்துக்கு மாறி மரத்தை ஒரே சீராக தாக்கினார். எல்லோருக்கும் அவரவர் தோள்கள் வலிப்பது போல இருந்தன. வயதான 4-5 பெண்கள் இந்த காட்சியை பார்க்க சகிக்காமல் திரும்பி நின்று கொண்டார்கள். இந்த மனுஷன் எந்த ஊரோ, கட்டிக்கிட்ட புண்ணியவதி யாரோ, புள்ளைக்குட்டிக எங்கே தெரியுதுகளோ, இந்த ஊருக்கு வந்து இப்படி கொடுமைப்படுறாரே என்று புலம்பினார்கள். பயல்களுக்கு திகிலூட்டும் சண்டை காட்சியை பார்ப்பது போல் இருந்தது. காண்பாரற்று நின்ற அந்த பனை எல்லோர் கண்ணுக்கும் வில்லனாக தெரிந்தது.
விழுகிற கூரை காணோமே என்றார் வயதானவர் ஒருவர். மனுஷனால ஆகக்கூடிய காரியமா இது? புயல் மழை இடி இல்லைன்னா கோடாரிதான் மரம் விழுக வழி. தோளாலேயே அடிச்சு விழுத்துட்டானா இவன் மனுஷனே இல்லப்பா என்று இன்னொரு பெருசிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். நாலா திசையிலிருந்தும் மோதி முடித்துவிட்டு வேர்க்கற்றையை உற்று பார்த்தார். அது எப்பொழுதும் இருப்பது போலவே இருந்தது. அவர் வேர்களில் கை வைத்து தடவி பார்த்தார். திருப்தியோ அதிருப்தியோ முகத்தில் தெரியவில்லை. போர்வையை இன்னொரு தோலுக்கு மாற்றி மறுபடி கீழ்திசையிலிருந்து ஓடி வந்து தோளால் இடித்தார். ஜனம் இந்த இடம் என்றில்லாமல் அவருக்காக திசை மாறியும் ஒதுங்கியும் வழிவிட்டது. மறுசுற்றாக அடுத்தடுத்த திசைகளிலிருந்து வீரியமான தாக்குதல்களை நடத்தினார். இப்படி மோதிய ஒரு தடவையில் சட்டென்று நின்று வேர்பக்கம் உற்று பார்த்தவரின் உதட்டில் புன்சிரிப்பு தெரிந்தது. பெரிய வீட்டுக்காரரை பார்த்து அருகில் ஓடி வந்தவரின் காதில் அவர் என்னவோ சொன்னார். சற்று நேரத்தில் தடித்த நீளமான பாரா கயிர்கள் வந்தன. அவர் இப்பொழுது முதன்முறையாக பனைமரத்தை அண்ணாந்து பார்த்து உயரத்தை கண்ணால் அளந்தார். சுருளிலிருந்து கயிற்றை விடுவித்து வெகு நீளத்துக்கு விட்டு ஒரு இடத்தில் பெரிய சுருக்கு தயார் செய்தார். ஒரு வாலிபன் அந்த வட்ட சுருக்கை முதுகு பக்க வேட்டியில் சொருகிக் கொண்டு விறுவிறு என்று மரத்தின் மேல் ஏறினான். உச்சிக்கு போய் குருத்தோடு சில மட்டை ஓலைகளையும் சேர்த்து சுருக்கை மாட்டினான். சுருக்கிலிருந்து இரண்டு நீல கயிறுகளை மாலை போல பூமி வரை தொங்கின. அந்த வாலிபன் பனைமரத்திலிருந்து இறங்கியதும் அவர் இரண்டு பக்க கயிறுகளையும் இழுத்து முடி போட்டு ஊஞ்சலாக்கினார். இரண்டு கைகளிலும் கயிறுகளை சுருட்டி கொண்டு வேகமாக இழுத்தார். ஊஞ்சலில் குதித்து குதித்து உட்கார்ந்தார். ஊஞ்சலில் உட்கார்ந்த வேளைகளில் உதடுகளை மடித்து மூச்சை இழுத்து தம் பிடித்தார். மரத்திடம் தன் எடையை கூட்டி காண்பித்தார். கிழக்கிலிருந்து கயிறுகளை மேற்காக கொண்டு போனார். இழுத்தும் கயிற்றில் உட்கார்ந்தும் மூச்சை உள்வாங்கி குதித்தும் நின்ற ஒரு வினாடியில் வேர்பக்கம் மெலிதான சத்தம் கேட்டது. வேர் முறிது என்று ஜனம் கத்தியது. சாத்தியமாக போகிறது என்று அந்த நொடியில்தான் ஜனம் நம்பியது. கூட்டம் பூராவும் உடனே பரபரப்பானது. கயிறுகளோடு தெற்கு வடக்கு என்று மற்ற திசைகளிலும் நின்று கடுமையாக இழுத்துவிட்டு முதலில் ஆரம்பித்த கிழக்கு திசைக்கு கடைசியாக வந்தார். ஜனக்கூட்டத்தை ஆற அமர நின்று பார்த்தார். கயிறுகளை விட்டுவிட்டு மரத்தருகே போனார். அடிமரத்தை தொட்டு வணங்கினார். வேர்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து கும்பிட்டு விட்டு வந்து கயிறுகளை இரண்டு கைகளிலும் சுற்றி கொண்டு தம் பிடித்து இழுத்தார். சடசடவென்று பனைமரம் பூமியில் சரிந்து வந்து விழுந்தது. பனஞ்சோற்று வாசமும் மட்டை ஓலை வாசமும் குப்பென்று கொல்லை பூராவும் பரவியது. பிள்ளைகள் கை தட்டினார்கள். ஜனம் பிரம்மை பிடித்து போய் நின்றது. மல்லாந்து கிடந்த பனை மரத்தை அநேகர் தொட்டு பார்த்தார்கள். தோளிலேயே மோதி முறித்து வேர் முட்டை தடவி பார்த்தார்கள். அவர் அந்த போர்வையால் தலை துவட்டி முகம் துடைத்து ஓரமாக வளர்ந்திருந்த அருகம்புல் மேல் சப்பனமிட்டு உட்கார்ந்திருந்தார். அவருக்கு காற்றை விடும்படி சுற்றி நின்ற கூட்டத்தை கலைத்து கொண்டிருந்தார்கள் நாலைந்து பேர். மறுபடி வாங்கு ஊதியது. தாரை தப்பட்டை மேலதாளத்தோடு அவர் பெரிய வீட்டுக்கு ஊர்வலமாக வந்தார். பொழுது சாய்ந்து கொண்டிருந்தது. அதுவரை கவனிக்காமல் விட்டிருந்த ஆடு மாடுகளை அவசர அவசரமாக பட்டிகளில் அடைத்தார்கள். அவர் ஊரணிக்கு குளிக்க போனார். பிள்ளைகளும் வாலிபர்களும் கூட நடந்தார்கள். முங்கி குளித்தார். வெகு நேரமில்லை, நாலைந்து முங்குகள் தான். சுகவாசியாக தெரியவில்லை. கசக்கி பிழிந்து நடு தண்ணீரில் நின்று தலை துவட்டி அதையே கட்டி கொண்டார். சட்டையை பிழிந்து மாட்டிக்கொண்டார். போர்வையை நனைக்காமல் கையில் எடுத்துக்கொண்டு திரும்பினார். சட்டை கழற்றிய அவர் உடம்பை பார்த்த வாலிபர்கள் தெருமுனைகளில் நின்று கைத்தட்டி வாய் பிளந்து பேசினர். இரண்டு சேவல்களை அடித்து பெரிய முனியாண்டி வீட்டில் சாப்பாடு. எல்லோரையும் போக சொல்லி கதவை சாத்திக் கொண்டு சாப்பாடு போட்டார்கள். எவ்வளவு சொல்லியும் ஈர வேட்டி சட்டையோடையே சாப்பிட்டார். வெளியே வந்ததும் அவரை பெரிய வீட்டுக்கு அழைத்து போனார்கள். நிலா பாலூற்றிய பெரிய வீட்டு வாசலில் அவர் தோளிலிருந்த போர்வை எடுத்து தரையில் விரித்தார். பெரிய வீட்டுக்காரர் முதல் ரூபாய் நோட்டை போர்வையில் போட்டார். ஜனங்கள் வீடுகளுக்குள் போய்விட்டு வந்தார்கள். அவர் போர்வைக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். முந்திகளிலிருந்தும் பைகளிலிருந்துமாக நோட்டுகளும் சில்லறைகளும் போர்வையில் விழுந்தன. ஈர வேட்டியும் சட்டையும் காற்றில் உலர்ந்து கொண்டு வந்தன அவருக்கு. எல்லோரும் பார்க்க கொஞ்சம் சில்லறைகளை எடுத்து சட்டை பையுக்குள் போட்டுக்கொண்டார். மீதி பணத்தை போர்வையின் ஒரு மூலையில் முடிச்சு போட்டார். மடித்து முன் போல போர்வையை தோளில் போட்டுக்கொண்டார். எல்லோரையும் பார்த்து கும்பிட்டுவிட்டு நிலா வெளிச்சத்தில் நடக்கத் துவங்கினார் மெயின் ரோட்டுக்கு பஸ் பிடிக்க. சோனி சொங்கியெல்லாம் போடும் காசுகள் வேண்டி அந்த பலவான் பிச்சைக்கார முகத்தோடு சற்று முன் விரித்த போர்வைக்கு முன் வெகுநேரம் நின்றது. அன்று நடந்த எல்லா அதிசயங்களிலும் பெரிய அதிசயமாக இருந்தது ஜனங்களுக்கு. முற்றும்.